வணக்கம் துலாம் ராசி அன்பு நேயர்களே, கோடீஸ்வர யோகம், பணக்கார யோகம் மிக விரைவில் உங்களுக்கு அமையப் போகிறது. அடுத்த நூறு நாட்களில் கண்டிப்பாக இது நடந்தே தீரும். அதாவது துலாம் ராசியில் பிறந்தவர்கள் என்பது வாழ்க்கையின் அழகு, நீதி, சமநிலை ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் சுமந்து செல்லும் அபூர்வமான மனிதர்கள். எதையும் ஒரு பக்கமாக பார்க்காமல் இரண்டு பக்கங்களையும் சமமாக அளந்து தீர்ப்பு சொல்லும் தன்மை இவர்களின் அடையாளம். அவர்களின் சிந்தனையில் அவசரமில்லை, ஆனால் ஆழம் நிறைந்த தெளிவு இருக்கும். பேசும் விதம், நடக்கும் முறை, முடிவெடுக்கும் பாணி எல்லாமே ஒரு இயல்பான நாகரிகத்தோடு அமைந்திருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அழகு என்பது வெளிப்படையான அலங்காரம் மட்டும் அல்ல, அது எண்ணத்தில், வார்த்தையில், செயலில் கூட வெளிப்படும். நல்ல ஆடை, அழகான சூழல், இனிய இசை, மென்மையான பேச்சு இவையெல்லாம் அவர்களை இயல்பாக ஈர்க்கும். அவர்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடம் ஒரு அவர்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடம் ஒழுங்கான அழகான இடமாக மாறிவிடும். இந்த ரசனை உணர்வுதான் அவர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக காட்டுகிறது. இந்த ராசிக்காரர்கள் பேசும்போது வார்த்தைகள் ஆயுதமாக மாறாது, அவை பாலமாக மாறும். யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் தாழ்த்தாமல் தங்கள் கருத்தை சொல்லும் அபூர்வமான திறன் இவர்களுக்கு உண்டு. கடினமான விஷயங்களையும் கூட மென்மையாக எடுத்துச் சொல்லி பிரச்சனைகளை சமாதானமாக முடிக்கும் திறன் இவர்களை சிறந்த நடுவராகவும் ஆலோசகராகவும் மாற்றுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் உறவுகளை மிகவும் முக்கியமாக கருதுவார்கள். தனியாக இருப்பதை விட புரிதலோடு கூடிய உறவையே அவர்கள் விரும்புவார்கள். காதலாக இருந்தாலும், நட்பாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும் அதில் சமநிலை இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் ஆசை. ஒரு பக்கம் மட்டும் கொடுப்பதும் ஒரு பக்கம் மட்டும் வாங்குவதும் இவர்களுக்கு பிடிக்காது. முழு மனதோடு அன்பு கொடுத்தால் அதே அளவிலான அன்பை திருப்ப எதிர்பார்ப்பார்கள். வெளிப்படையாக எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். ஆனால் அந்த சிரிப்புக்கு பின்னால் பல யோசனைகள், பல கணக்குகள் ஓடிக்கொண்டே இருக்கும். யாரையும் உடனே நம்பிவிட மாட்டார்கள். முதலில் கவனிப்பார்கள், பின்னர் மதிப்பீடு செய்வார்கள், அதன் பிறகுதான் முடிவு. இந்த அமைதியான ஆய்வே அவர்களை பல தவறுகளிலிருந்து காப்பாற்றுகிறது. மனிதர்களோடு தொடர்பு அதிகமாக இருக்கும் துறைகளில் துலாம் ராசிக்காரர்கள் மிகச்சிறப்பாக விளங்குவார்கள். சட்டம், ஆலோசனை, கலை, மீடியா, விற்பனை, நிர்வாகம், பொது உறவுகள் போன்ற துறைகளில் இவர்களின் திறமை முழுமையாக வெளிப்படும். குழுவில் சச்சரவு ஏற்பட்டால் அதை சமாதானமாக முடித்து அனைவரையும் ஒரே பாதையில் நடத்தும் திறன் இவர்களின் மிகப்பெரிய பலம். குறிப்பாக எல்லாவற்றையும் சமமாக அளந்து பார்க்கும் பழக்கம் சில நேரங்களில் இவர்களை தாமதத்துக்கு உள்ளாக்கும். எந்த முடிவும் யாரையும் பாதிக்கக்கூடாது என்ற எண்ணம் இவர்களை குழப்பத்தில் என்ற எண்ணம் அவர்களை ஆழ்த்தலாம். ஆனால் ஒரு முறை முடிவு எடுத்துவிட்டால் அந்த முடிவு நியாயமானதாகவும் சமநிலையுடனும் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் சத்தம் போட்டு உலகை மாற்ற மாட்டார்கள். அவர்கள் மெதுவாக, அமைதியாக, ஆனால் உறுதியாக மாற்றுவார்கள். அவர்களின் இருப்பே பல இடங்களில் சமநிலையை உருவாக்கும். அதனால்தான் துலாம் ராசிக்காரர்கள் இருக்கும் இடத்தில் சச்சரவுகள் குறையும், புரிதல்கள் அதிகரிக்கும். அதே போலதான் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் புயல் போல் வந்து எல்லாவற்றையும் புரட்டி போடாது. அது ஒரு மென்மையான காற்றைப் போல வந்து மெதுவாக வாழ்க்கையின் திசையை மாற்றும். இவர்கள் வாழ்வில் கிடைக்கும் உயர்வுகள் பெரும்பாலும் மனித தொடர்புகள், நல்ல பெயர், நம்பிக்கை ஆகியவற்றின் வழியாகவே வரும்.
நல்லவர் என்ற பெயர்தான் இவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய முதலீடு. அந்த முதலீடு காலம் செல்ல செல்ல பெரிய பலனை தரும். துலாம் ராசிக்காரர்கள் பணத்தை வலுக்கட்டாயமாக பிடித்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உருவாக்கும் மதிப்பு பணத்தை தானாகவே அவர்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். கலை, ஆலோசனை, சட்டம், வணிகம், கூட்டாண்மை போன்ற துறைகளில் இவர்களின் பணயோகம் அதிகமாக வெளிப்படும். ஒரே நாளில் பணக்காரராக மாறுவதற்கு பதிலாக நிலையான வருமானம், நிம்மதியான வாழ்க்கை என்பதே இவர்களின் குறிக்கோள். துலாம் ராசிக்காரர்களுக்கு காதல் என்பது சத்தமான உணர்ச்சி வெடிப்பு அல்ல, அது மென்மையான இசை போல வாழ்க்கையோடு கலந்து ஓடும். அவர்கள் காதலில் மரியாதை மிக முக்கியமாக கருதுவார்கள். பேசும் வார்த்தைகள், நடத்தும் விதம், சிறு கவனிப்புகள் இவையெல்லாம் காதலின் வெளிப்பாடுகளாக இருக்கும். ஒருவரை தேர்ந்தெடுப்பதில் அவர்கள் அவசரம் காட்ட மாட்டார்கள். ஆனால் தேர்ந்தெடுத்த பிறகு அந்த உறவுக்கு முழுமையாக அர்ப்பணிப்பார்கள். திருமணத்தில் துலாம் ராசிக்காரர்கள் ஆதிக்கம் செலுத்த விரும்ப மாட்டார்கள். நான் நீ என்ற பிரிவு இல்லாமல் நாம் என்ற உணர்வோடு வாழ்க்கையை நடத்துவார்கள். கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதை சண்டையாக மாற்றாமல் உரையாடலாக மாற்றும் திறன் இவர்களுக்கு உண்டு. அதனால் தான் துலாம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை நீண்ட காலம் அமைதியாகவும் மரியாதையோடும் தொடரும். இந்த ராசிக்காரர்கள் எங்கே சென்றாலும் நண்பர்கள் உருவாகி விடுவார்கள். அவர்களின் இனிமையான பேச்சும் சமநிலையான அணுகுமுறையும் மனிதர்களை இயல்பாக ஈர்க்கும். ஆனால் நண்பர்கள் அதிகமாக இருந்தாலும் நம்பிக்கைக்குரியவர்களை மட்டும் அருகில் வைத்துக் கொள்வார்கள். அந்த வட்டம்தான் அவர்களுக்கு மன நிம்மதிகளையும் ஆதரவையும் தரும். எல்லாவற்றையும் சமமாக காணும் பழக்கம் சில நேரங்களில் இவர்களை மனக்குழப்பத்தில் ஆழ்த்தும். எந்த முடிவும் யாரையும் பாதிக்கக்கூடாது என்ற எண்ணம் தங்களை தாங்களே குழப்பிக்கொள்ள வைக்கும். ஆனால் அந்த யோசனை பழக்கம்தான் பின்னாளில் பெரிய தவறுகளை தவிர்க்க உதவும் ஒரு பாதுகாப்பு கவசமாக மாறுகிறது. இந்த ராசிக்காரர்கள் சத்தமாக உலகை மாற்ற மாட்டார்கள். ஆனால் அவர்கள் இருப்பதே பல இடங்களில் சமநிலைகளையும் அழகையும் அமைதியையும் உருவாக்கும். அவர்கள் வாழ்க்கை ஒரு அழகான ஓவியத்தைப் போல மென்மையான திறமைகள், நிறங்கள், சரியான அளவுகள், நீண்ட காலம் ரசிக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு நுண்ணிய தராசு போல செயல்படும். எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் உணர்ச்சியும் அறிவும் சமமாக எடையிடப்படும். அவசர தீர்மானங்கள் எடுப்பது இவர்களின் இயல்பு அல்ல. முதலில் கேட்பார்கள், பிறகு புரிந்து கொள்வார்கள், அதன் பின்புதான் முடிவு. அதனால்தான் அவர்களின் தீர்மானங்களில் அநியாயம் இருக்காது. இந்த சமநிலை சிந்தனை குடும்பத்திலும் வேலையிடத்திலும் இவர்களை நம்பிக்கைக்குரிய மனிதர்களாக மாற்றுகிறது. இந்த ராசிக்காரர்கள் கட்டளையிடும் தலைவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் ஒத்துழைப்பை உருவாக்கும் தலைவர்களாக இருப்பார்கள். குழுவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அதை சண்டையாக விடாமல் உரையாடலாக மாற்றி அனைவரையும் ஒரே முடிவுக்கு கொண்டு வரும் திறன் இவர்களுக்கு உண்டு. அதனால்தான் துலாம் ராசிக்காரர்கள் தலைமை பொறுப்பில் இருந்தால் அந்த இடம் அமைதியாகவும் உற்பத்தியாகவும் மாறுகிறது. இந்த ராசிக்காரர்கள் அதிகாரத்தை பிடுங்கிக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் நடக்கும் விதமே, பேசும் முறையே மற்றவர்களின் மரியாதையை தானாகவே உருவாக்கும். அந்த மரியாதை தான் அவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய அதிகாரம். அதனால்தான் துலாம் ராசிக்காரர்கள் உயர்ந்த இடங்களில் இருந்தாலும் எளிமையை இழக்க மாட்டார்கள். சாதாரண சூழ்நிலைகளில் துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமையாக இருப்பார்கள். கோபத்தை உடனே வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அந்த பொறுமை பலவீனமல்ல. அது சூழ்நிலையை முழுமையாக புரிந்து கொண்டு சரியான தருணத்தில் சரியான முடிவை எடுக்கும் வலிமை. எல்லை தாண்டியது போது அவர்கள் அமைதியாக விலகி விடுவார்கள். அந்த விலகல் தான் அவர்களின் இறுதி தீர்ப்பு. இந்த ராசிக்காரர்கள் எவ்வளவு அன்பாக இருந்தாலும் தங்கள் சுயமரியாதையை யாரிடமும் தியாகம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் மரியாதையை எதிர்பார்ப்பார்கள். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கும் மரியாதை கொடுப்பார்கள். அந்த சமநிலை குலைந்தால் அவர்கள் மனதளவில் விலகத் தொடங்குவார்கள். அந்த அமைதியான விலகலே அவர்களின் வழியான பாதை.
துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் கூட்டத்தில் இருப்பவர்கள் போல தோன்றினாலும் சில நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். அந்த தனிமையில்தான் அவர்கள் தங்களை மீண்டும் சமநிலைப்படுத்திக் கொள்வார்கள். மனதில் இருந்த குழப்பங்களை ஒழுங்குபடுத்தி அடுத்த பாதையை திட்டமிடுவார்கள். அந்த தனிமை அவர்களை மேலும் தெளிவானவர்களாக மாற்றும். இந்த ராசிக்காரர்கள் தங்களுக்காக மட்டும் வாழ மாட்டார்கள். அவர்கள் இருக்கும் இடத்தில் மற்றவர்களுக்கும் சமநிலை உருவாகும். சச்சரவுகள் குறையும், புரிதல்கள் அதிகரிக்கும், அமைதி நிலவும். அதனால்தான் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் மனிதர்களை இணைக்கும் பாலமாகவே செயல்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி ஆண்கள் சத்தமில்லாமல் சாதனை செய்கிறார்கள். வெளிப்படையாக பெரிய முடிவுகளை உடனே எடுக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு செயலும் தெரிவு, நியாயம் மற்றும் நீதி இருக்கும். குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து மற்றவர்களுக்கு உதவுவதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். சிக்கல்கள் வந்தாலும் அதில் சிக்காமல் ஆழமான யோசனை மூலம் தீர்வு காண்பார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் மெதுவாக முன்னேறினாலும் வெற்றி நிச்சயம். துலாம் ராசி பெண்கள் அழகையும் அறிவையும் சமநிலையும் ஒரே நேரத்தில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகள் மென்மையானது, ஆனால் அதில் வலிமையும் தெளிவும் இருக்கும். குடும்பத்திலும் சமூகத்திலும் நடுநிலையை உருவாக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. காதலில், உறவுகளில் அவர்கள் உணர்வுகளையும் நியாயத்தையும் சமமாக வைத்திருப்பார்கள். அதனால் அவர்களுடன் உறவு தொடரும் போது அமைதி மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் காதலில் சத்தமில்லாமல் ஆனால் ஆழமாக அன்பை வெளிப்படுத்துவார்கள். வார்த்தைகளில் குறைவு இருக்கலாம், ஆனால் செயலில் முழுமையான அர்ப்பணிப்பு இருக்கும். உறவில் சமநிலை இல்லாத போது அவர்கள் உறவை தற்காலிகமாக விலகலாம். ஆனால் சரியான சமநிலை வந்தால் அந்த உறவு நிலைத்திருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் குழுவில் நன்கு விளங்குவார்கள். குழுவில் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அமைதியாக உரையாடி அனைவரையும் ஒரே நோக்கத்திற்கு கொண்டு செல்லும் திறன் அவர்களுக்கு உண்டு. சட்டம், வணிகம், ஆலோசனை, கலை போன்ற துறைகளில் அவர்களின் திறமை வெளிப்படும். ஒவ்வொரு முயற்சியும் நீதி மற்றும் சமநிலை அடிப்படையிலேயே அமையும். துலாம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் சில நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். அந்த தனிமையில் அவர்கள் தங்களை மீண்டும் சமநிலைப்படுத்திக் கொள்வார்கள். மனதில் குழப்பம் இருந்தால் அதை ஒழுங்குபடுத்துவார்கள். அதன் பின்னர் மட்டுமே செயல்படுவார்கள். இந்த தனிமை அவர்கள் வாழ்வில் தீர்மானமான மற்றும் தெளிவான முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். துலாம் ராசிக்காரர்கள் சத்தமில்லாமல் உலகை மாற்றுவார்கள். ஆனால் அவர்கள் இருப்பதும் செயல்படுவதும் விதம் பல இடங்களில் சமநிலையும் உமதிகளும் உருவாக்கும். அவர்கள் வாழும் இடத்தில் கண்ணுக்கு தெரியாத அமைதி, மனதில் உணரப்படும் நிம்மதி ஆகியவை ஏற்படும். அந்த அமைதிதான் துலாம் ராசியின் சிறப்பான சக்தி. மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்களாக பிறந்தாலும் அவர்களுக்குள் இருக்கும் ராஜகுணம் அவர்களை எப்போதும் தனித்துவமாக காட்டுகிறது. அவர்கள் பேசும் விதம், நடக்கும் பாணி, முடிவெடுக்கும் அமைதி எல்லாமே ஒரு உயர்ந்த மரியாதையை வெளிப்படுத்தும். கூட்டத்தில் இருந்தாலும் தனியாக இருந்தாலும் அவர்களை கவனிக்காமல் இருக்க முடியாது. காரணம், அவர்கள் சத்தம் போடுவதில்லை, ஆனால் அவர்கள் இருப்பதே ஒரு தாக்கத்தை உருவாக்கும். இந்த ராஜகுணம்தான் வாழ்க்கையில் அவர்களை மெதுவாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. வெளிப்படையாக மென்மையாக தோன்றினாலும் துலாம் ராசிக்காரர்களின் மனம் எக்கை போல உறுதியானது. சிக்கல்கள் வந்தால் உடைந்து போக மாட்டார்கள். முதலில் அமைதியாக இருப்பார்கள். சூழ்நிலையை முழுமையாக புரிந்து கொள்வார்கள். அதன் பிறகு சரியான நகர்வை செய்வார்கள். இந்த அமைதியான மன வலிமைதான் கடினமான சூழ்நிலைகளிலும் அவர்களை வெற்றியாளர்களாக மாற்றுகிறது. பலர் சத்தமாக போராடும் இடத்தில் துலாம் ராசிக்காரர்கள் அமைதியாக ஜெயிப்பார்கள்.
மேலும் துலாம் ராசிக்காரர்கள் நட்பில் மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எல்லோருடனும் நெருக்கம் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஒருவரை நண்பராக ஏற்றுக்கொண்டால் அந்த நட்பு உயிர் வரை நீடிக்கும். அவர்கள் நண்பர்களின் நல்லதும் கெட்டதும் இரண்டிலும் உடன் நிற்பார்கள். பணம், புகழ், பதவி எதுவாக இருந்தாலும் நட்பை விற்காத ராசி என்றால் அது துலாம் ராசிதான். அதனால்தான் வாழ்க்கையின் கடைசி வரை அவர்களுடன் உண்மையான நண்பர்கள் இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்களின் பேச்சு ஒரு வாள் போல் கூர்மையானது. ஆனால் அது யாரையும் காயப்படுத்தாது. வார்த்தைகளை மிக நுணுக்கமாக தேர்ந்தெடுத்து பேசுவார்கள். சண்டையை கூட சமாதானமாக மாற்றும் சக்தி இவர்களின் பேச்சில் உள்ளது. அதனால்தான் குடும்ப பிரச்சனை, அலுவலக சச்சரவு, நண்பர்கள் இடையிலான கருத்து வேறுபாடு எதுவாக இருந்தாலும் நடுநிலையாளராக துலாம் ராசிக்காரர்கள் இருந்தால் தீர்வு நிச்சயம். துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெற்றி சற்று தாமதமாக வரலாம். ஆனால் அது வந்தால் அதிரடி இல்லாமல் நிலைத்திருக்கும் வெற்றி. இளமையில் போராட்டங்கள் இருக்கலாம், குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த அனுபவங்களே அவர்களை ஒரு பெரிய மனிதராக உருவாக்கும். ஒரு கட்டத்திற்கு பிறகு வாழ்க்கை அவர்களுக்கு மரியாதைகளையும் பணமும் அமைதியும் ஒரே நேரத்தில் வழங்கும். அதுவே துலாம் ராசியின் விதி. இந்த உலகில் எல்லோருக்குமே எல்லாமே கிடைப்பதில்லை. ஆனால் துலாம் ராசிக்காரருக்கு கடவுள் சமநிலை கொடுத்து அனுபவிக்கிறார். அதிக துன்பமும் இல்லை, அதிக ஆடம்பரமும் இல்லை. ஆனால் வாழ்க்கையை அழகாக, நியாயமாக, அமைதியாக வாழும் திறன் இருக்கிறது. அதனால் தான் வயது அதிகரிக்க அதிகரிக்க துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மேலும் மேலும் அழகாக மாறுகிறது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் ஒரு மலை போல திடீரென கொட்டாது. அது நதி போல் மெதுவாக, உறுதியாக, நிறைந்த பயனுடன் வந்து சேரும். இளமை காலத்தில் சற்றே தாமதம், குழப்பம், முயற்சி அதிகம் இருக்கும். ஆனால் அந்த முயற்சிகள் வீணாகாது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்களுடைய மனித உறவுகள், நியாயமான செயல்கள், நம்பிக்கைக்குரிய பெயர் ஆகியவை ஒரே நேரத்தில் பணமாக மாறத் தொடங்கும். அந்த நேரத்தில் நாம் உறுதியாக வந்தோம் என்று துலாம் ராசிக்காரர்கள் உணர்வார்கள். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை திருப்பங்கள் சத்தமாக இருக்காது. வேலை மாற்றம், இடமாற்றம், புதிய தொழில் அல்லது ஒரு முக்கியமான மனிதரின் சந்திப்பு இவை அனைத்தும் அமைதியாக நடக்கும். ஆனால் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். பலர் கவனிக்காத நேரத்தில் துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் பாதையை மாற்றிக்கொள்வார்கள். அந்த மாற்றம் முதலில் சிறியதாக தோன்றினாலும் காலப்போக்கில் அதுவே அவர்களின் வெற்றிக்கான அடித்தளமாக மாறும். துலாம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை ஒரு கோவிலாக பார்க்கிறார்கள். வீட்டில் சண்டை, சச்சரவு, சத்தம் இவர்களுக்கு பிடிக்காது. குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் அவர்கள் கோவப்பட மாட்டார்கள். அமைதியாக உட்கார்ந்து தீர்வு காண்பார்கள். பெற்றோர்களுக்கு துணைக்கும் குழந்தைகளுக்கும் இடையில் சமநிலையை பேணுவது இவர்களின் இயல்பு. அதனால்தான் காலம் செல்ல செல்ல துலாம் ராசிக்காரர்களின் வீடு அமைதியும் நிம்மதியும் நிறைந்த இடமாக மாறுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் பெற்றோராக இருந்தால் குழந்தைகள் மிக அதிர்ஷ்டசாலிகள். அவர்கள் கட்டுப்பாட்டை, புரிதலை மிக அதிகம் கொடுப்பார்கள். அடித்தோ பயமுறுத்தோ வளர்ப்பது இவர்களின் வழியல்ல. குழந்தைகளின் மனதை புரிந்து கொண்டு சரியான பாதையை மென்மையாக காட்டுவார்கள். அதனால் துலாம் ராசிக்காரர்களின் குழந்தைகள் தன்னம்பிக்கை, மரியாதை, நியாய உணர்வு ஆகியவற்றுடன் வளர்வார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சத்தமாக வெளிப்படாது. ஆனால் அது ஒவ்வொரு முக்கிய தருணத்திலும் காப்பாற்றும் கையாக செயல்படும்.
பெரிய விபத்துகள், பெரிய இழப்புகள், கடுமையான துன்பங்கள் இவற்றிலிருந்து அவர்கள் பல முறை தப்பிப்பார்கள். பின்னால் திரும்பி பார்த்தால் அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு சக்தி நம்மை காப்பாற்றியது என்று நம்மை அவர்கள் உணர்வார்கள். அதுவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைத்த சமநிலையின் தெய்வ ஆசீர்வாதம். பலருக்கு வாழ்க்கையில் பணம் மட்டும் இலக்காக இருக்கும். ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மரியாதை, அமைதி, மனநிறைவு இல்லாமல் வெற்றி முழுமையடையாது. அதனால்தான் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியையும் இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டுதான் இருக்கும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அவர்கள் பின்னால் திரும்பி பார்த்தால் நாம் யாரையும் ஏமாற்றவில்லை, யாரையும் காயப்படுத்தவில்லை, ஆனால் வெற்றி பெற்றோம் என்று நிம்மதியாக சொல்ல முடியும். அதுவே துலாம் ராசியின் மிகப்பெரிய வெற்றி. குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சோதனைகள் வராமல் இல்லை. ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை அழிக்க வருவதில்லை, உருவாக்கவே வருகின்றன. இளம் வயதில் அவர்கள் எதிர்பாராத ஏமாற்றங்கள், உறவுகளில் குழப்பங்கள், வேலை அல்லது பணத்தில் தடைகள் ஆகியவற்றை சந்திக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் கோபப்பட மாட்டார்கள், உடைந்து போக மாட்டார்கள். அமைதியாக அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வார்கள். அந்த பாடங்களே பின்னாளில் அவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் படிக்கட்டுகளாக மாறும். இந்த ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் இருப்பார்கள். காரணம், அவர்கள் தீங்கு செய்வதால் அல்ல, அவர்கள் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருப்பதால். சிலர் அந்த நேர்மையை பொறுக்க முடியாமல் எதிராக நிற்பார்கள். ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் பழிவாங்க மாட்டார்கள். அவர்கள் அமைதியாக தங்கள் பாதையில் நடப்பார்கள். காலம்தான் அவர்களுக்கு பதில் சொல்லும். இறுதியில் எதிரிகள் மறைந்து போவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் மட்டும் மரியாதையுடன் முன்னேறி நிற்பார்கள். துலாம் ராசிக்காரர்களின் நண்பர்கள் வட்டம் பெரிதாக இருக்காது. ஆனால் அவர்கள் வைத்திருக்கும் நண்பர்கள் உயிரை போல் மதிக்கப்படும் உறவுகள். அந்த நண்பர்களுக்காக துலாம் ராசிக்காரர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள். பணம், நேரம், உழைப்பு எதையும் கணக்கிட மாட்டார்கள். அதனால்தான் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில நண்பர்கள் குடும்பத்தை விடவும் நெருக்கமானவர்களாக மாறுவார்கள். பலர் பணத்தை சேமிக்கிறார்கள், சிலர் பெயரை சேமிக்கிறார்கள். ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் அமைதியை சேமிக்கிறார்கள். அவர்கள் மன அமைதியை மட்டுமல்லாமல் எந்த வெற்றியும் அவர்களுக்கு அர்த்தமில்லை. அதனால்தான் தேவையில்லாத சண்டைகள், விஷமான உறவுகள், மனதை குழப்பும் சூழ்நிலைகள் ஆகியவற்றிலிருந்து அவர்கள் மெதுவாக விலகி விடுவார்கள். அந்த விலகல் தோல்வி அல்ல, அது உயர்ந்த அறிவின் அடையாளம். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டம் வரும். அந்த நேரத்தில் பணம் தேவைப்படும் அளவுக்கு இருக்கும், உறவுகள் அமைதியாக இருக்கும், உடல் மனம் இரண்டும் சமநிலையில் இருக்கும். அந்த தருணத்தில் அவர்கள் உணர்வார்கள், இதற்காகத்தான் இத்தனை காலம் பொறுமையாக இருந்தோம் என்று. அந்த நிலைதான் துலாம் ராசியின் உண்மையான வெற்றி. சத்தமில்லாத வெற்றி, ஆனால் உள்ளுக்குள் நிறைந்த சந்தோஷம். இந்த உலகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. சிலர் வேகமாக, சிலர் கடுமையாக, சிலர் சுயநலமாக. ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் அந்த ஓட்டத்தில் சமநிலை கோடு போடுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையால் மற்றவர்கள் கற்றுக்கொள்வது ஒன்றுதான், அமைதியாகவும் நியாயமாகவும் வாழ்ந்தாலும் வெற்றி பெற முடியும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் ஒரே நாளில் வெடித்து வெளிப்படுவதில்லை. அது மறைந்திருந்து சரியான நேரத்தில் வெளிச்சம் பார்க்கும் ஒளி போல. சில நாட்கள், சில சந்திப்புகள், சில முடிவுகள். அப்போது அவர்கள் எடுத்த ஒரு சிறிய தீர்மானம் கூட எதிர்காலத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்கள் தங்களை பற்றி சந்தேகம் கொள்ளாமல் மனதின் குரலை கேட்டால் அதிர்ஷ்டம் அவர்களையே தேடி வரும்.
அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மூன்று ஒன்பதாம் இடங்கள் வலிமையாக உள்ளன. மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் வலிமையாக அமர்கிறார். ஆரம்பத்திலேயே ராசிநாதன் குரு பார்வையில் இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்தில் முன்னேற்றம் இருக்கும். அற்புதமான யோக பலன்களை பெறுவீர்கள். பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற நிலை ஏற்படும். தம்பி தங்கையின் மேலிருந்த கோபங்கள் நீங்கும். அவர்கள் மேல் இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். அண்ணன் அக்காக்களாக இருக்கும் துலாம் ராசியினருக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். அரசு வேலைகளுக்கு காத்திருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேல் அதற்கான நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் நேர்காணலில் வெற்றி ஏற்படும். நான்காம் இடத்தில் சுக்கிரன் அமர்வதால் வீடு, வாகனம், அம்மா தொடர்பான விஷயங்களில் நல்ல ஏற்றங்கள் ஏற்படும். அம்மாவுடன் சேர்ந்திருக்க முடியவில்லை, பிரிந்திருக்கிறோம், அம்மாவுக்கு மனக்கவலை போன்ற நிலைமைகள் எல்லாம் மாறும். இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டாக இருக்கும். அதற்கான அச்சாரத்தை போடுவீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதத்திற்கு பிறகு நல்லவை நடக்கும். புதிய கிளைகள் ஆரம்பிப்பது, இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, தொழிலுக்கான கடன் வாங்குவது, அதனை அடைப்பது போன்ற அமைப்புகள் உள்ளது. வயது தகுதிக்கு இடத்திற்கேற்ப இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்கும். யோகமான காலகட்டம். எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசி அன்பர்களுக்கு பத்தில் இருந்த குரு பகவான் பெரிய ஆபத்தாக இருந்தது. இதனால் பலர் வேலையை இழந்திருப்பார்கள். இப்போது குரு பகவான் பத்தாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு சென்றுள்ளார். அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும். பெரிய பதவிகள், உயர்கல்வியில் ஏற்றங்கள் ஏற்படும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக அனைத்து கிரகங்களையும் பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் நிறைய கிரகங்கள் மறைந்திருப்பது பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ராசிநாதன் சுக்கிரன் புதன் மூன்றில் மறைவதால் மிகப்பெரிய விபரீத ராஜயோகங்கள் கிடைக்கும். சூரியனும் மூன்றில் மறைந்துள்ளதால் சொந்த சகோதரர்களாகவே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இரண்டு ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் மறையும் போது பணவரவு இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நான்காம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெறும்போது பணவரவு அபரிமிதமாக இருக்கும். பணம் வரக்கூடிய சூழல் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். திருமணமாகவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகங்கள் ஏற்படும். புதன் பகவான் பன்னெண்டு ஒன்பது குடையவர் நான்காம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இதனால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நிறைய பணவரவு ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரும் யோகங்கள் உண்டாகும். வேலை நிரந்தரமாக இருக்கும். வேலை போய்விடும் என்ற அச்சத்திலிருந்து விடுபடுவீர்கள். வீடு மனை வாங்கும் யோகங்கள் ஏற்படும். எதிரிகளிடமிருந்து விடுதலை அடைவீர்கள். இதுவரை இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் அகலும். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி, பணவரவு உண்டாகும். உயர்கல்வி, உயர் பதவிகள் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். சிறப்பு சிகிச்சைகளால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். சனி பகவானுக்கு உரிய கருப்பு சட்டைகளை போடுவது, எள்ளு சாதத்தை ஏழை எளியோருக்கு காகத்துக்கு தானமாக கொடுப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்பாம்புரம் சென்று ராகு கேது பகவானை வழிபாடு செய்து வருவது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு கேது தோஷம் உங்களை விட்டு விலகும்.
ஏனென்றால் துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதம் உங்களின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் மாதமாக இருக்கும். ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் சூரியனுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக சுப பலன்களை அடைவீர்கள். வாழ்க்கையில் மறக்க முடியாத இனிய சம்பவங்கள் நடைபெறும். கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் குறைந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும். வருமானத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளும் உதவிகளும் கிடைக்கும். நிலம், மனை, வீடும், தோட்டம் என அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை நடைபெறும். இந்த மாதம் பணவரவு சீராக இருக்கும். நிதி நிலைமை மேம்படும். செலவுகளை கட்டுப்படுத்தாமல் விட்டால் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கு தேவையான வருமானமும் வாய்ப்புகளும் உருவாகும். ஆடம்பர பொருட்களுக்காக செலவு செய்ததை தவிர்க்கவும். பங்குச்சந்தை மற்றும் முதலீடுகளில் அதிக ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். அஜீரண கோளாறுகள் அல்லது வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியது அவசியம். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்ள வேண்டும். தினமும் நடைபயிற்சி அல்லது யோகா செய்வது மன அழுத்தத்தை குறைக்கும். மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய மாதமாகும். மாணவர்கள் ஞாபக மறதியை தவிர்க்க அதிகாலை எழுந்து படிக்கலாம். சந்தேகங்களை ஆசிரியரிடம் கேட்டு தெளிவு பெறுவது நல்லது. மேற்படிப்புக்கான முயற்சிகளில் இந்த தடைகள் விலகும். கல்விக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகள் லாபத்தை தரும். புதிய லாபம் மறு முதலீட்டிற்கு உதவிகரமாக இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் குறையும். தொழிலில் எதிர்பார்த்து காத்திருந்த அரசு உதவிகள் கிடைக்கும். தொழில் ரீதியாகவோ அல்லது வியாபார காரணங்களுக்காகவோ வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உருவாகலாம். நிலுவையில் உள்ள சம்பள பாக்கிகள் கிடைக்கும். அடமானத்தில் இருக்கும் பொருட்களை மீட்பதற்கு தேவையான பண உதவிகளும் கிடைக்கும். இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பெரிய பிரச்சனைகள் ஏதும் ஏற்படாது. சகோதர சகோதரிகளின் வழியாக ஆதாயம் உண்டு. பெண்களுக்கு புதிய பொருட்களை வாங்குவதில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம் மனதிற்கு மகிழ்ச்சிகளை தரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.